Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு உண்டான தளிகையில் காத்தால காய் வந்து முளைக்கீரை வாங்கின்னு வந்திருக்கேன், பாட்டில் கார்டு வாங்கின்னு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் புடலங்காய். புடலங்காய் வந்து அப்பா சாப்பிட்றதுக்கு இல்லை, பாட்டில் கார்டு தான் மெஜாரிட்டி அப்பாவுக்கு ஃபுட்டில் வாரத்தில் மூணு நாளாவது சேர்க்கணும். அதே போல் நட்ஸு போடக்கூடாது. யாரோ ஒருத்தர் அழகான சஜஷன் கொடுத்துருந்தா நீங்கள் தேங்காயை கம்மி பண்ணிட்டு நட்ஸ் எல்லாம் கொடுக்கலாமே அப்படின்ட்டு. சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ் நட்ஸு சேர்த்துக்கிறதுக்கு இல்லை, அதனால அப்பாவுக்கு வந்து தேங்காய் நிறையா சேர்த்துக்கலாம். ஃபைபர், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால தேங்காய் சேர்த்துக்கிறேன் நான். அதுக்கப்புறமா பொடி போட்டு ஒரு வித்தியாசமான பொடி பண்ணி புடலங்காய் வதக்கியிருக்கேன். திருப்பதி சைடில் ரொம்ப ஃபேமஸான திருப்பதி புளிக்கீரைன்னு சொல்லி ஒரு ஐட்டம் இருக்கு, அது பண்ண போறேன். அப்பாவுக்கு ஒரு பாட்டில் கார்டு வச்சு புளி இல்லை, எலுமிச்சம்பழம் இல்லை, இதெல்லாம் இல்லாமல் ஒரு கொஜ்ஜு டைப்ல ஒன்று பண்ணி கொடுக்க போறேன். ஸோ இன்னைக்கு சாதமும் கிடையாது, கியூனோவா தான். கியூனோவாவை வந்து சாதம் மாதிரியே குக் பண்ணி நம்ம சாதத்துக்கு பதிலாக அந்த கியூனோவா போட்டு குழம்பு எது வேணா போட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. டிமார்ட்லேயே நேற்றுக்கு நான் வந்து கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கின்னு வந்தேன். அது கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்றதெல்லாம் இப்போ ரொம்பவே கம்மியாக எடுத்து. யூஸ்வலாக கினோவா சாப்பிட்டேன் அப்படின்னாக்கா ரொம்ப லைட்டாக ஃபீல் ஆகும். ஜென்ரலி வந்து இது சாதம் சாப்பிட்டா ரொம்ப ப்ளோட்டப்பாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவாளுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கினோவா எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. காஸ்ட்லியாக இருக்கிறதுனால தான் அதை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. இப்போ பார்த்தேன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது நேற்றுக்கு. அரை கிலோ பாக்கெட் வந்து அறுபது ரூபாய்க்கு போட்டிருந்தோம், which means kilo வந்து நூற்றி இருபது ரூபா கணக்கு வருது. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு உண்டான மெனுவில் இருக்க போகிறது. உங்கள் எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு உண்டான தளிகைக்கு முளைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாட்டில் கார்டு இருக்குது, புடலங்காய் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கு உண்டான தளிகை இருக்க போகிறது. புடலங்காய் வந்து பொடி போட்ட வதக்கல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து புடலங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். வானலியை அடுப்பில் வச்சுட்டுருக்கேன். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். தேவையான சாமான்கள்னு பார்த்தாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், டூ டீஸ்பூன் பொட்டுக்கடலை, டூ டீஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு நாலஞ்சு வத்த மிளகா, பெருங்காயம், உப்பு. ஸோ வானொலி சுடட்டும் கொஞ்சம். வானொலி நல்லா சுட ஆரம்பிச்சுடுத்து தனியாவை போட்டுக்கலாம்.
வத்த மிளகா. ஸோ இப்போ எள்ளெல்லாம் வந்து இப்பயே சடார்னு போட்டு எல்லாம் பொரிய ஆரம்பிச்சிடும். மற்ற சாமான்கள் நல்லா வறுக்காது. ஸோ அதனால் தனியா, வத்த மிளகா, பீனட்டு, அதுக்கப்புறமா மற்ற சாமான்கள் ஆட் பண்ணலாம். தனியா லேசாக வாசனை வர ஆரம்பிக்கிறது. இப்போ நம்ம பீனட்டை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை, இப்போ பொட்டுக்கடலையும் நல்லா வாசனை வருது வறுக்கறச்ச. இப்போ நம்ம வந்து எள்ளு ஆட் பண்ணி பொரிய ஆரம்பித்த கையோடு அதை ஆஃப் பண்ணிடணும். எள்ளு பாருங்க பொரிய ஆரம்பிச்சு எடுத்து கருவேப்பிலை போட்டு இதை கொஞ்சம் ஒரு பரட்டு பரட்டிட்டு இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ண வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சமாக பெருங்காயம் அந்த வாணலியோட சூட்லேயே இதெல்லாம் ஆகட்டும். இதை அப்படியே நம்ம மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். ஆறுறதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக எண்ணெயை குத்தி தாளிச்சிட்டு புடலங்காயை ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா பொடி பண்ணிக்கலாம். ஸோ அதே வாணலிலேயே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நெய் எண்ணெய் குத்திருக்கேன். ஸோ எண்ணெய் குத்தினோன்னு அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது இல்லையா? ஸோ பார்க்கறச்ச உங்களுக்கு நிறையா எண்ணெய் மாதிரி தோணும். பொதுவாக நான் ரொம்ப கம்மியாக தான் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். சரி, ஒருத்தர் இவ்வளோ எண்ணெய் ஒரு மூணு பேருக்கு ஷேர் ஆகுது அப்படின்னு வச்சா நம்மளுக்கு வரக்கூடிய எண்ணெய் கம்மி தான். இன்னொன்று, கண்டிப்பாக அதில் உள்ள கொலஸ்ட்ராலுமே நல்ல கொலஸ்ட்ரால் நமக்கு உடம்புக்கு நல்லது. கம்ப்ளீட்டாக அவாய்டே பண்ணணுன்றது கிடையாது. எண்ணெய் கொஞ்சம் சுடட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இது கொஞ்சம் பொரியட்டும். ஸோ நம்ம எடுத்து வச்சுருந்த பொல்லங்காயை இதோட ஆட் பண்ண வேண்டியதான். இப்போ லேசாக வதங்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்குண்டான உப்பை போட்டுக்கலாம் நம்ம.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம இப்போ மிக்சியில் எடுத்து வச்சுருக்கிறத பொடி பண்ணிட்டு வரலாம். ஸோ நல்ல வாசனையாக பொடி ரெடி ஆகிடுத்து. இது வந்து சுருளை வதங்கணுன்றது இல்லை, காய் வெந்திருந்தால் போதும். ஓரளவுக்கு வதங்கிடுத்து. நம்ம வந்து வெறுமை வதக்கல் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் முருகலாக வதக்கினா நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து அரைச்சி வச்ச பொடியை இதோட சேர்த்துட்டுறேன். இது கம்ப்ளீட்டாக ஹெல்த்தியான பொடி. இது ஒன் ஆர் டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு, தேங்காய் போட்டால் தான் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, இது ஒன்றும் தப்பு இல்லை. So one or two minutes வதக்கினா தான் அந்த பொடியில் உள்ள எசன்ஸ் எல்லாம் காய்க்குள்ளே இறங்கும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு பொல்லங்காய் பொடி போட்ட வதக்கல் ரெடி ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வதங்கி பொடியெல்லாம் நல்லா பிளெண்ட் ஆகிடுத்து. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுறேன். இதுக்கு மேலே கொப்பரை போட்டால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி போடலை, கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன், சீக்கிரமாக காலி ஆகிடும். ஃப்ரெஷ் தேங்காய் போடுறவா போடலாம். But already it is very rich. எல்லா விதமான உடம்புக்கு நல்ல சமாச்சாரங்களும் அதில் இருக்குது. ஸோ எனக்கு இன்றைக்கி இந்த அளவுக்கு பண்ணால் போதும். ஸோ நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். பொடி போட்ட பொல்லங்காய் வதக்கல் ரெடி ஆகிடுத்து. நான் அடுத்தாப்பில் பாட்டில் கார்டு ஐட்டம் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நான் ரைஸ் குக் பண்ண போகிறதில்ல, கினோவா தான் குக் பண்ண போகிறேன். ஸோ இந்த டம்ளரால் ஒரு முக்காலுக்கு இந்த அளவுக்கு நான் எடுத்துன்ட்டு இதால் வந்து ரெண்டரை மடங்கு, முக்கால் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டே கால் ஜலம் வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். இதை குக்கரில் போட்டு இதை நல்லா அலம்பிட்டு ஜலத்தை குத்தி குக்கரில் வைக்க வேண்டியதான். நார்மலாக சாதம் குக் பண்ணுற மாதிரி தான். ஸோ அலம்பி எடுத்துன்ட்டேன், ஜலத்தையும் குத்தின்ட்டேன். இப்போ நம்ம குக்கரில் இதை வச்சிடலாம். இது வந்து ரெண்டு சவுண்டோ இல்லைன்னா மூணு சவுண்டோ விட்டால் போதும், ஜாஸ்தி விட வேண்டாம், சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இதை நான் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக கிட்னி பேஷண்ட்டுக்கெலாம் இதை ரெகுலராக வாரத்தில் மூணு நாளாவது இதை கொடுக்கணும். ஸோ இது இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்காக தான் மெயினாக பண்ணுறதே. ஸோ நான் இதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நேரம் போட்டு வதக்கினாலே நல்லா வதங்கும் பாட்டில் கார்டு. பட் இப்போ எனக்கு நேரம் இல்லை. இன்றைக்கி ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது டே. இதையும் தக்காளியுமே கொஞ்சமாக ஜலம் போட்டு குக்கரில் ஜஸ்ட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ஸோ that நமக்கு சாமான்களை வறுத்துட்டு பொடி பண்ணி போடுறதுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப பிளாண்டாக ஒரு ஃபுட்டு தான் இன்றைக்கி அப்பாவுக்கு, ரொம்ப வேண்டாம். ஈவன் அந்த ஃப்ளாக்ஸீட் பொடி கூட போட்டு கூட இதை பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளிஃபைடாக இந்த காய் போய் சேரணும், அதுதான் மெயின் கான்செப்ட்டு. ஸோ அதனால் இதையும் தக்காளியும் கொஞ்சோண்டு குக்கரில் ஒரு சவுண்டு விட்டு எடுத்துக்கிறேன்.
கொஞ்சமாக ஜலம் விடலாம், நிறையா விட வேண்டாம். ஸோ கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடியும் போட்டுடலாம். இதே ஐட்டத்தை அப்பாவுக்கு ராத்திரிக்கு தொட்டுக்கிறதுக்கு டின்னருக்கும் கொடுத்துடலாம். ஸோ that கொஞ்சம் அந்த யூரின் வந்து டைல்யூட்டடாகவும் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமையும் போவா. ஸோ இந்த காய் குக்கர் சவுண்டு வந்துட்டு ஆஃப் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சுக்கிறத தாளிச்சிக்கலாம். க கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதோட கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சை மிளகா பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்செடுத்து பருப்பெல்லாம் லேசாக செவக்க ஆரம்பிச்சிருக்கு. பெருங்காயம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வேக வச்சதுலேயே மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே போட்டுட்டோம். ஸோ அதனால் வெறும் இந்த ஃப்ளாக்ஸ் சீட் பொடியை மட்டும் இதில் போட்டுக்கிறேன். இது ரொம்ப மைல்டான ஒரு பொடி. ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது, நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். சும்மா ஜஸ்ட்டு ஒரு கூட்டு மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி, லூஸாக பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ராத்திரி தோசை இட்லி எதாவது பண்ணால் அதுக்கு தொட்டுக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். சரி, வயசானவாளாக இருந்தால் கண்டிப்பாக இதை பண்ணி கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காயெல்லாம் கொஞ்சமாக அப்படியே மசிச்சு விட்டுக்கோங்க. ஸோ that அவளுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பல்லுலாம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் சாப்பிட்றது. கொஞ்சம் பிளெண்ட் பண்ணி விட்டுக்கலாம் இதை. சரி, ஆல்மோஸ்ட் அந்த பாட்டில் கார்ட் கொஜ்ஜு டைப் இருக்கு இல்லையா, ரொம்ப நல்லா ரெடி ஆகிடுத்து. எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்பு சரியில்லாதவாளுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப மோர் எஃபெக்டிவான ஒரு ஐட்டம் இது. புளிப்புக்கு வந்து நான் வெறும் தக்காளி தான் ஆட் பண்ணினே தவிர வேறு எந்த விதமான லெமன் ஜூஸோ புளியோ எதுவுமே ஆட் பண்ணலை. எக்ஸ்ட்ரீம்லி குட்டாக இருக்குது டேஸ்ட்டு. தயவுசெய்து இது கூட எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ இந்த கொஜுவை ஆஃப் பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் வந்து திருப்பதி புளிக்கீரை தான் பண்ண போகிறேன். துவரம்பருப்பை வந்து ஜலத்தில் ஊற போட்டு எடுத்துட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு தக்காளி போட்டுடலாம். அலம்பி வச்ச கீரையுமே போட்டுடலாம். இன்றைக்கி எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. நான் நேராக குக்கரில் தான் குக் பண்ண போகிறேன் இன்றைக்கி. சி ஆல்மோஸ்ட் இப்பயே பத்து மணி ஆகிடுத்து. எங்கள் அப்பா பத்தே முக்காலுக்கெல்லாமே ஃபுட்டு கேட்பா. ஸோ டைமே இல்லை. ஸோ நான் இதை கம்ப்ளீட்டாக இதில் போட்டுட்டு காமிக்கிறேன். கீரை கம்ப்ளீட்டாக அதில் போட்டுட்டேன். இந்த தண்டெல்லாமும் இதோடையே சேர்த்து போட்டுடுறேன். எனக்கா எல்லாருக்குமே ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டுக்குள்ளே ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஸோ அதனால் எல்லாருக்குமே ஸ்டமக்கில் ஒரு பிரச்சனை இருக்குது. கான்ஸ்டிபேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எப்பயுமே வந்து நார் சத்து ஜாஸ்தி உணவுகள் எடுத்துட்டிங்கனாலே கான்ஸ்டிபேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தண்டு கீரையில் கம்ப்ளீட்டாக full and full rich in fibre இருக்குது. ஸோ அதனால் அந்த தண்டையும் நான் சேர்த்துன்ட்டேன்.
ஸோ இப்போ அடுப்பை பெருசாக வச்சுட்டு ஒரு நாலு சவுண்டு இல்லைன்னா அஞ்சு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணலாம். பருப்பு வேகணும். ஸோ புளிக்கீரை பண்ணுறதுக்கு புளி நனைச்சி வச்சுட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு, கீரை, தக்காளி எல்லாம் வேக போட்டுட்டோம் இல்லையா, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ எல்லாம் நல்லாவே வெந்துடுத்து. இதை நான் வந்து பிளெண்டரில் கொஞ்சம் பிளெண்ட் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டுமா பிளெண்ட் பண்ணியிருக்கேன், ரொம்ப அரைச்சிடக்கூடாது. இப்போ ரொம்ப வெரி சிம்பிள் தாளிப்பு, வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான். அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் குத்திக்கலாம். எண்ணெய் சுடட்டும். இதுக்கு வெறும் கடுகும் வெந்தயமும் தான் தாளிக்கிறதுக்கு மெயின் ஐட்டம். பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுத்து. பெருங்காயமும் மஞ்சள் பொடியும். இது கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் இதுக்கு. அதே போல் வெறும் காரம் வந்து இந்த பச்சை மிளகா மட்டும்தான், வேறு அடிஷ்னலாக நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ புளிஜலம், மஞ்சப்பொடி கருக்கிறதுக்குள்ளே புளிஜலம் ஊற்றிடணும். புளிஜலம் இப்போ நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறச்ச நல்ல ஒரு புளிக்காய்ச்சல் வாசனை அடிக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். That is புளி, நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், பெருங்காயம் எல்லாத்தையும் கொதிக்கிறச்ச எக்ஸலண்ட்டாக அப்படியே டெம்டிங்கான ஒரு வாசனை வரும். ஸோ நல்ல வாசனை வந்துடுத்துனா புளியோட பச்சை வாசனை போயிடுத்துன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நம்ம இதை கடைஞ்சி வச்சதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சரி, நல்லா கொதிச்சுடுத்து வாசனை அருமையாக வருது. ஸோ நம்ம இப்போ இந்த கீரையை இதோட ஆட் பண்ணிடலாம். இது வெந்தயக்கீரை போட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், முளைக்கீரை போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் மோஸ்ட்லி இது ரெண்டு கீரையில் தான் ட்ரை பண்ணுவேன். சப்பாத்திக்கெல்லாமும் நல்லாயிருக்கும், சாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்னும் உப்பு ஆட் பண்ணலை, இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் இது கொதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆக்சுவலாக இது ஒரு டைப் ஆஃப் புளிக்கீரை தான். That is என்ன சொல்கிறது, திருப்பதி புளிக்கீரைன்னு தான் இதோட பேர். இதில் வந்து அந்த புளிப்பு தெரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து முத்தையோடு பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப அல்டிமேட் காம்பினேஷன் எங்களுக்கு பிடிச்சதுனாக்கா முத்தையோடு பிடிக்கும், சாத்தோட நல்லாயிருக்கும், சப்பாத்தியோடு தொட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குனோவா தான் பண்ணியிருக்கேன். ஸோ குனோவாவோடையும் சேர்த்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதாரணமாக நம்ம கினோவா வந்து எப்படி சாதம் பண்ணுறோமோ அது மாதிரி பண்ணிவிட்டு அதோட தொட்டு சா குழம்பு பிசைஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் கொதிச்சுடுத்துனா நமக்கு திருப்பதி புளிக்கீரை ரெடி. ஸோ இன்றைக்கி உண்டான தளிகை ரெடி ஆகிடுது. ஸோ அப்பாவுக்கு பார்த்தேன் அப்படின்னாக்கா அப்பாவுக்கு கீரையே கொடுக்க முடியாது. அதில் வந்து கொத்தமல்லி, புதினா, சம் ஆஃப் the key இது மட்டும் அலோடே தவிர மற்றபடி கீரை எதுவுமே கொடுக்கறதுக்கு இல்லை. அதே போல் அப்பா புடலங்காய் விட்டுட்டா, ஸோ அதனால் புடலங்காய் சாப்பிட மாட்டா. ஸோ இதெல்லாம் எங்களுக்கு பண்ண ஐட்டம், அப்பாவுக்கு பண்ண ஐட்டம் இதுதான். இன்றைக்கு உண்டான தளிகை ரெடியாக எடுத்து ஃபஸ்ட்டு ஐட்டம் பார்த்தீங்கன்னா கினோவா பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி no onion, no garlic, no rice. So அதனால் இன்றைக்கி கியூனோவா பண்ணியிருக்கேன். சாத்துக்கு பதிலாக கினோவா, அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லாமே நம்ம சாதத்துக்கு எப்படி போட்டு சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான். இப்போ திருப்பதி கீரை பண்ணியிருக்கேன், முளைக்கீரை வச்சு பண்ணியிருக்கேன். அது புளிக்கீரைன்னு சொல்லுவாள், திருப்பதி புளிக்கீரைன்னு. அதுக்கப்புறமா பாட்டில் கார்டு வந்து கொஜ்ஜு பண்ணியிருக்கேன். அதுலேயுமே no onion, no garlic, no புளி, நோ லெமன், நத்திங். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, அதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. புடலங்காயை வந்து பொடி போட்டு வதக்கல் பண்ணியிருக்கேன். நிஜமாகவே இன்றைக்கி ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான எம்மியான டிஷ் தான் இன்றைக்கி. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.